அப்படி அனைவரும் எழுந்திருந்து சிறிது நேரம் தேவனை துதிப்போம். முடிந்தவர்கள் எழுந்திருந்து கண்களை மூடி அவரை நோக்கி பார்க்க போகிறோம். இந்த கடந்த ஒரு வாரம் முழுவதும் எங்களை கண்ணின் மணியைப் போல காத்த தேவனே, ஆண்டவரே உமக்கு நாங்கள் நன்றி செலுத்த இந்த நேரத்தில் கடமைப்பட்டிருக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னத்தை வாஞ்சித்து நாங்கள் இந்த இடத்துல வந்திருக்கிறோம் என்று சொல்லலாமா? கண்களை மூடி சிறிது நேரம் தேவன் இந்த வாரத்திலே உங்களுக்கு செய்த நன்மைகளை நினைத்து கொஞ்ச நேரம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவருக்கு நன்றி சொல்றீங்களா? அப்பா உமக்கு நன்றி. நாங்கள் இம்மட்டுமாய் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் உம்முடைய கிருபை என்று சொல்றீங்களா? கண்களை மூடி, கண்களை மூடி தேவன் உங்களுக்கு செய்த நன்மைகள் எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது பிரியமானவர்களே. உங்க வாழ்வில் என்ன பிரச்சனை என்று எனக்கு தெரியாது, ஆனால் தேவனுக்கு தெரியும். கண்களை மூடி அவருக்கு நன்றி செலுத்துறீங்களா? ஆண்டவரே உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, இம்மட்டுமா எங்களை காத்து வழி நடத்தின தேவனே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, மாயமான இந்த உலகிலே ஆண்டவரே உம்முடைய அன்பு எங்களை சூழ்ந்து கொண்டபடியால் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னம், உம்முடைய கிருபை எங்களை ஆண்டவரே, ஒருவேளை அப்பா நீர் ஒரு நிமிடம் ஆண்டவரே இமை பொழுது எங்களை கைவிட்டாலே எங்களால் தாங்க முடியாதே சுவாமி. ஆனாலும் என் தேவன் அழகாய் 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 ஆண்டவரே அப்பா இந்த ஆறு ஏழு நாளும் சுவாமி ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி நேரமும் ஒவ்வொரு நொடியிலும் ஒவ்வொரு செகண்டிலும் கூட ஓ என் பிள்ளைக்கு என்ன நேரிட்டாலும் அது என்னை தாண்டி தான் போக வேண்டும் என்று ஆண்டவரே எங்களை காத்த நல்ல தேவனே உமக்கு ஆண்டவரே நன்றி செலுத்தும்படியா இதோ உம்முடைய பிரசன்னத்திற்காக நாங்கள் காத்திருக்கிறோம். ஆண்டவரே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உமக்கு நாங்கள் நன்றி செலுத்த கடமைப்பட்டு இருக்கிறோம் சுவாமி. Thank you Jesus. ஆண்டவரே எங்களை கண்ணின் மணியை போல என்னை, என் குடும்பத்தை, என் பிள்ளைகளை, என் உறவின் முறைகளை, என் உற்றார் உறவினர்களை, நான் வேலை செய்கிற இடத்திலே, நான் வருகிற ஊழிய பாதையிலே, எல்லா இடத்திலையும் எல்லாருக்கும் முன்பதாகவும் குறைவின்றி என்னை காத்து வருகிறீரே அப்பா. மனிதர்களுக்கு முன்பதாக நாங்கள் விழுந்தது போல காணப்பட்டாலும் ஆனால் என் தேவனுக்கும் எனக்கும் இருக்கிற உறவிலே நாங்கள் பலத்து கொண்டு இருக்கிறோமே சுவாமி. ஓ அந்த கிருபைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஓ அந்த தெய்வ பிரசன்னம் இதோ எங்கள் மத்தியிலே கடந்து வரும்படியாய் அப்பா எங்களை ஆண்டவரே தலை தாழ்த்தி ஆண்டவரே உம்மிடத்திலே தாழ்மை உள்ள இருதயத்தோடு நாங்கள் இங்க நிற்கிறோம் சுவாமி. உங்க பிரசன்னத்தில் சிறகில்லாமல் பறக்கிறேன், உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன்.
உங்க பிரசன்னத்தில் சிறகில்லாமல் பறக்கிறேன், உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன்.
சொல்லலாமா?
தஞ்சமானீரே, என் கோட்டையானீரே,
என் துருகமானீரே, என் நண்பரானீரே. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து எஸ் அப்பா, எனக்கு தஞ்சமானீர் ஆண்டவரே, எனக்கு கோட்டையாயிருந்தீர் ஆண்டவரே, எனக்கு துருகமாயிருந்து தோள் சாய்க்கிற ஒரு நல்ல நண்பனாயிருந்தீரே.
என் தஞ்சமானீரே, என் கோட்டையானீரே, என் துருகமானீரே, என் நண்பனானீரே. உங்க பிரசன்னத்தில் சிறகில்லாமல் பறக்கிறேன், உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன்.
அந்த பிரசன்னம் எங்களுக்கு வேண்டும் என்று சொல்லி
உங்க பிரசன்னத்தில் சிறகில்லாமல் பறக்கிறேன், உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன்.
உங்க சமூகத்தில் கண்களை அப்படியே மூடி யோசிச்சு பார்க்கலாமா? ஆண்டவரே, உதவாத என்னையும் அப்பா நீர் உருவாக்கி வைத்திருக்கிறீரே, உம்முடைய அன்பின் உறவிற்காக நன்றி என்று சொல்லலாமா? குறைவான என்னையும் நீர் நிறைவாக்கின அன்பிற்காக எமக்கு நன்றி, அந்த பிரசன்னம் எங்களுக்கு வேண்டும் என்று சொல்லுவோமா?
உருவாத என்னையே உருவாக்கும் உறவே, குறைவான என்னையே நிறைவாக்கும் நிறைவே, உதவாத என்னையே உருவாக்கும் உறவே, குறைவான என்னையே நிறைவாக்கும் நிறைவே, உங்க பிரசன்னத்தில் சிறகில்லாமல் பறக்கிறேன், உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன்.
அக்செப்ட் பண்ணலாமா? அவர் முன்பதாக, ஆண்டவரே நான் ஒன்றுமில்லை அப்பா, உமக்கு முன்பதாக நான் ஒன்றுமில்லை, ஆனால் என்னையும் நிறைவாய் வைத்திருக்கிற உம்முடைய அன்பிற்காய் Yes, Lord.
உங்க பிரசன்னத்தில் சிறகில்லாமல் பறக்கிறேன், உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன்.
பொய்யான வாழ்வையே மெய்யாக மாற்றினீ, மண்ணான என்னையே உம் கண்கள் கண்டதே. இல்லை, எவ்வளவு அழகான தேவன்! நம்முடைய பொய்யான வாழ்க்கையை, மாயமான வாழ்க்கையை மெய்யாக மாற்றி மண்ணாயிருந்த நம்மளையும் அழகாய் அழகாய் அவர் அவருடைய கண்கள் கண்டு நம்மளை நேசித்து அவருடைய பிரசன்னத்திற்குள்ளாய் நம்மளை வழி நடத்தி வருகிறாரே.
மெய்யாக மாற்றினீ, மண்ணான பிரசன்னத்தில் சிறகில்லாமல்
ஓ, அந்த நல்ல தேவனை பார்த்து, ஆண்டவரே இன்னும் உம்முடைய பிரசன்னம் எனக்கு வேணும், இன்னும் உம்முடைய சமூகத்தை நான் குறைவில்லாமல் இருக்கணும் ஆண்டவரே என்று சொல்லலாமா?
உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன். உங்க பிரசன்னத்தில் சிறகில்லாமல் பறக்கிறேன், உங்க சமூகத்தில் நிறைவில்லாமல் வாழ்கிறேன்.
உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து உயர்த்தி அவரை பார்த்து சொல்லலாமா? ஒரு விசையாக, ஆண்டவரே உம்முடைய பிரசன்னத்தில்
பிரசன்னத்தில் சிறகில்லாமல் பறக்கிறேன், உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன்.
Yes, Lord. உங்க பிரசன்னத்தில் சிறகில்லாமல் பறக்கிறேன்,
உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன்.
எஸ் லார்ட். ஆண்டவரே, அப்படியே கண்களை மூடி சிறிது நேரம் கண்களை மூடி அவரை நோக்கி பார்ப்போமா? அப்பா, உம்முடைய பிரசன்னம் மட்டும் எங்களுக்கு இல்லைன்னா ஆண்டவரே, உம்முடைய வழி நடத்துதல் மட்டும் எங்களுக்கு இல்லைன்னா ஆண்டவரே, என்றோ நாங்கள் மண்ணோடு மண்ணாய் பா மனிதர்களால் இல இகழப்பட்ட சூழ்நிலையிலே சுவாமி, ஆண்டவரே, அநேகரால் கைவிடப்பட்ட நிலையிலே சுவாமி, உம்முடைய பிரசன்னம் மட்டும் எங்களை தாங்கலைனாப்பா ஆண்டவரே, நாங்கள் என்ன ஆயிருப்போம் ஆண்டவரே? பொய்யான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தோம்ப்பா, இதுதான் உண்மைன்னு நினச்சி ஆண்டவரே பொய்யான ஒரு வாழ்க்கையில் நாங்கள் வாழ்ந்த போது கூட மெய்யான வாழ்வை எங்களுக்கு தந்து ஆண்டவரே எங்களுக்கு ஒரு நண்பனாய் ஒரு தோழனாய் ஆண்டவரே அநேக இடத்துல நாங்கள் கண்ணீரோடு நின்ற பாதைகளிலே ஆண்டவரே எங்களுக்கு தோள் கொடுத்த நல்ல நண்பரே ஆண்டவரே, உங்களை நாங்கள் எப்போப்பா மறக்க முடியும்? ஆண்டவரே, உங்களை நாங்கள் எப்படி டாடி மறக்க முடியும்? ஆண்டவரே, அழுத போதெல்லாம் உம்முடைய கரம் எங்களை தாங்கினதற்காய் ஆண்டவரே உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, மனிதர்கள் அன்பாயிருக்கிறேன் ஆண்டவரே, கணவன் மனைவி கூட அந்த திருமண பந்தத்தில் எவ்வளோ வாக்குறுதி கொடுக்குறாங்கப்பா, ஒருவராலும் அதை காப்பாற்ற முடிவதில்லையே சுவாமி. ஆண்டவரே, எல்லா சூழ்நிலைகளிலும் ஆண்டவரே எல்லா காரியங்களிலும் சுவாமி எங்களை அலட்சியமாய் விட்டு போன மனிதர்களுக்கு மத்தியிலே, அன்பு தருவேன் என்று சொல்லி எங்களை ஏமாற்றினவர்களுக்கு மத்தியிலே, உண்மையான அன்பு இல்லை மாயமான அன்பை காமிச்ச மனுஷர்களுக்கு மத்தியிலே மெய்யான அன்பு தருகிற தேவன் நீர் அல்லவா சுவாமி. பா, உம்மிடத்திலே நாங்கள் எங்களை அப்படியே ஒப்பு வைக்கிறோம் ஆண்டவரே. ஓ, அந்த நல்ல தெய்வத்திற்கு முன்பதாக எங்களை நாங்கள் தாழ்த்தி ஆண்டவரே எங்களது இருதயத்தை, எங்களது எண்ணங்களை, எங்களது நினைவுகளை, எங்களது சிந்தைகளை ஓ என் தேவனுக்கு முன்பதாக நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் சுவாமி. அப்படியாய் நொறுக்கப்பட்ட நிலையில இருந்த நாட்களை நினைவு கூர்றீங்களா? இப்போ சந்தோஷமா இருக்கும்ல. எவ்வளோ ஒரு ஒரு எந்த கஷ்டமான சூ வாழ்க்கையிலே தான் சிஸ்டர் மிக கஷ்டமான ஒரு சூழ்நிலைன்னு சொல்றீங்களோ, அந்த நேரத்தை யோசிச்சு பார்க்குறீங்களா? அதிலிருந்து உங்களை அழகாய் விடுவித்து கொண்டு வந்த நல்ல தேவன் இந்த இடத்துல உங்களை உட்கார வைத்திருக்கிறார். இந்த இடத்துல உங்களை நிக்க வச்சிருக்கிறார். ஆண்டவரே, நாங்கள் அழுத போதெல்லாம் எங்களை கண்ணீரை துடைத்தீரே அப்பா என்று சொல்லலாமா? நான் அழுத போதெல்லாம் என் அருகில் வந்தவரே, உங்க கரங்களினாலே என் கண்ணீர் துடைச்சவரே. உணர்ந்தவர்களாக சொல்லலாமா? நான் அழுத போதெல்லாம் என் அருகில் வந்தவரே, உங்க கரங்களினாலே
என் கண்ணீர் துடைத்தவரே.
நான் அழுத போதெல்லாம் என் அருகில் வந்தவரே, உங்க கரங்களினாலே
என் கண்ணீர் துடைத்தவரே.
அன்பாயிருப்பேன் என்று சொல்வார்கள், அலட்சியமாய் விட்டு போவார்கள்.
அன்பாயிருப்பேன் என்று சொல்வார்கள், அலட்சியமாய் விட்டு போவார்கள்.
அன்பு தருபவரும் நீர்தானையா, அன்பு தருபவரும் நீர்தானையா, உமையன்றி எனக்கு யாரையா, உமையன்றி எனக்கு யாரையா, நான் அழுத போதெல்லாம்.
என் அருகில் வந்தவரே, உங்க கரங்களினாலே என் கண்ணீர் துடைச்சவரே, நான் அழுத போதெல்லாம் என் அருகில் வந்தவரே, உங்க கரங்களினாலே என் கண்ணீர் துடைச்சவரே.
அந்த உணர்வு உள்ளவர்களாய் சொல்லலாம், ஆண்டவரே என் பக்கத்துல வந்து இருந்து என் கண்ணீரை துடைச்சிரே என்று சொல்லி உள்ளத்து ஆழத்திலிருந்து என் அருகில் வந்தவரே இல்லை, யோசிச்சு பார்ப்போம். அநேக இடத்துல உதவி செய்வேன் என்று அநேகர் நம்மளுக்கு வாக்கு கொடுத்துருக்கலாம் இல்லை? ஆனால் நம்ம உதவி செய்வாங்கன்னு நினச்சி போகும்போது நம்மளை உதறி தள்ளிவிட்டு ஏளனமாக எண்ணிய சூழ்நிலைகள் உண்டு. அநேக இடங்களிலே நம்ம ஒதுக்கப்பட்டவர்களை போல நின்ற சூழ்நிலைகள் உண்டு இல்லை? ஆனால் ஏதோ ஒரு வகையில் அவரை நோக்கி ஒரு சின்ன ஜெபம் கூட இல்லை, மனசுக்குள்ளதான் யோசிச்சிருப்போம், அப்பா எனக்கு யாருமே இல்லையே சுவாமி, ஆண்டவரே கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கிறேன் என்று அந்த மனசுல நினைச்சு அந்த ஒரு ஜெபத்தை அங்கீகரிக்கிற தேவனாக இருந்து யார் மூலியமாவோ நம்மளுக்கு உதவி செஞ்சிருப்பார்ல. ஒருவேளை இன்று நீங்களும் நானும் மனிதர்களை நம்பி ஓடுறோம்னா தேவன் சொல்லுகிறார், பிரியமானவர்களே, மனிதர்கள் உன்னையும் என்னையும் உதறி தள்ளி விட்டுருவாங்கப்பா, ஆனா என்னைக்கும் உன்னை நேசிக்கிற ஒரு நல்ல தேவன் நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி இல்லை இந்த உணர்வுள்ளவர்களாய் பாடலாமா? உதவி செய்வேன் என்று சொல்வார்கள், உதறி தள்ளிவிட்டு போவார்கள். உதவி
உதவி செய்வேன் என்று சொல்வார்கள், உதறி தள்ளிவிட்டு போவார்கள்.
உதவி செய்பவரும் நீர்தானையா, உதவி செய்பவரும் நீர்தானையா, உமையன்றி எனக்கு யாரையா. இருக்கிற முயற்சி சொல்லலாமா? உமையன்றி எனக்கு யாரையா, நான் அழுத போதெல்லாம் என் அருகில் வந்தவரே, உங்க கரங்களினாலே என் கண்ணீர் துடைச்சவரே, நான் அழுத போதெல்லாம் என் அருகில் வந்தவரே, உங்க கரங்களினாலே என் கண்ணீர் துடைச்சவரே. மறுபடியும் நான் அழுத போதெல்லாம் அந்த உணர்வு உள்ளவர்களாக ஆண்டவரே என் பக்கத்துல வந்து நின்றீங்களே சுவாமி.
என் அருகில் வந்தவரே, உங்க கரங்களினாலே என் கண்ணீர் துடைச்சவரே.
உலகம் என்னை அநேக இடத்துல வெறுத்ததப்பா ஆண்டவரே, உறவுகள் என்னை பகைத்தது சுவாமி, ஆனாலும் என்னை வெறுக்காத ஒரு நல்ல தெய்வம் ஆண்டவரே அது நீர்தான் என்று சொல்லி உம்மை அன்றி எனக்கு யாருமே இல்லை, நான் அவர்கிட்ட அப்படியே ஒப்படைச்சிருவோமா?
உலகம் என்னை வெறுத்ததையா, உறவுகள் என்னையும் பகைத்ததையா,
உறவுகள் என்னை வெறுத்ததையா,
உறவுகள் என்னையும் பகைத்ததையா, வெறுக்காத தெய்வம் நீர்தானையா, வெறுக்காத தெய்வம் நீர்தானையா,
உம்மையன்றி எனக்கு யாரையா,
உம்மையன்றி எனக்கு யாரையா. நான் அழுத போதெல்லாம் ஒருவர் அருகில் வந்தாரையா, அவர் கரங்களினாலே என் கண்ணீர் துடைச்சாரையா. சொல்லலாமா? நான் அழுத போதெல்லாம் ஒருவர் அருகில் வந்தாரையா, அவர் கரங்களினாலே என் கண்ணீர் துடைச்சாரையா. மறுபடியும் நான் அழுத போதெல்லாம் ஒருவர் அருகில் வந்தாரையா. சொல்லலாமா? கொஞ்சம் கூட தகுதியற்ற நம்ம அந்த பரிசுத்தம் உள்ள தேவன் நம்மளை எப்படியாய் கன்சோல் பண்ணிருப்பார்ல, எப்படியாய் ஆறுதல் படுத்திருக்கிறார்ல, எப்படியாய் நம்மளை தேற்றி இந்த இடத்துல நிக்க வச்சிருக்கிறார்ல. சொல்லாமா? அவர் யாரு? அவர் யாருங்க? அவர் யாருங்க? அவர் இயேசுதான், அவர் இயேசுதான். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆமென். Yes, Holy Spirit, ஒரு சந்தரியா பக்கருலா பாதியா சந்தரியா. Yes, Lord. ஆண்டவரே, அது நீங்க தானப்பா. ஆண்டவரே, அது நீங்க தானப்பா. மனிதன் அல்லையே ஆண்டவரே, மனிதன் அல்ல சுவாமி. ஆண்டவரே, என் திருச்சபை அல்ல சுவாமி, என் உற்றார் உறவினர்கள் அல்ல சுவாமி, என் இயேசு, என் இயேசு, என் கண்ணீரை துடைத்தவர் அவர் என் இயேசு. சொல்லமா? என் இயேசுதான், அவர் இயேசுதான், அவர் இயேசுதான், அவர் இயேசுதான், அவர் இயேசுதான், அவர் இயேசுதான், அவர் இயேசுதான். Yes, Lord. நான் அழுத போதெல்லாம் என் பக்கத்துல வந்து என் கண்ணீரை துடைச்சிங்களப்பா. ஆண்டவரே, நான் நொறுக்கப்பட்ட நிலைமையில இருந்த போது சுவாமி, ஆண்டவரே, என் கிட்ட வந்து என்னை தேற்றினீங்களே சுவாமி, அவர் நீங்க தானப்பா. ஆண்டவரே, மாயமான உலகம் அல்ல, மாயமான மனிதர்கள் அல்ல, ஓ என்னை விட்டு விட்டு போன உறவினர்கள் அல்ல, ஓ என் இயேசுதானே, அவர் இயேசுதானே. ஆண்டவரே, நீங்க தானே லார்ட். எஸ் ஜீசஸ் பா, அவர் நீங்க தான்ப்பா. ஆண்டவரே, உம்மை போல அன்பு செலுத்த ஒரு நல்ல தேவன் இல்லை சுவாமி. மனிதர்கள் அன்பு மாறலாம், மறைவாக தீங்கு பேசலாம். மனிதர்கள்
அன்பு மாறலாம், மறைவாக தீங்கு பேசலாம்.
அன்பு காணா இதயங்கள் அன்பின் தேவனை அண்டிக்கொள். காணாயிதயமே, அன்பின் தேவனை அண்டிக்கொள். உன்னை எண்ணி உள்ளம் நொந்து அணைக்க இயேசு துடிக்கிறார். கவலையேன் கலக்கமேன், கர்த்தர் உன்னை அழைக்கிறார். அன்பின் தெய்வம் இயேசு உன்னை அழைக்கிறார். அன்பின் தேவனேசு
உன்னை அழைக்கிறார்.
ஹல்லேலூயா. இரு கரத்தையும் வானத்திற்கு நேராக உயர்த்தி சொல்லலாம். ஆண்டவரே, உம்முடைய அழைப்பு உண்மை உள்ளது சுவாமி. ஆண்டவரே, எத்தனையோ நாட்களிலே மனிதர்களால் கைவிடப்பட்ட நிலைமையிலே, ஓ உறவினர்களால் கைவிடப்பட்ட நிலைமையிலே, ஓ எனக்கு யாருமே இல்லையேன்னு ஒரு இருட்டு அறையிலே தனிமையாய் உட்கார்ந்துட்டு இருந்த நிலையிலே, நான் தனிமையாய் இருந்த பொழுது என்னை தேடி வந்து, அப்பா மனிதர்கள் அன்பு மாறலாம் ஆண்டவரே, அப்பா சுவாமி பெற்றோர்கள் அன்பு மாறலாம், பிள்ளைகள் அன்பு மாறலாம், கணவன் மனைவியின் அன்பு மாறலாம், ஓ எங்க ஃப்ரெண்ட்ஸோட அன்பு மாறலாம், ஓ ஆண்டவரே என் சக வேலை செய்கிறவர்களுடைய அன்பு மாறலாம், ஓ என் திருச்சபையில் இருக்கிற மக்களுடைய அன்பு மாறலாம், ஓ என் ஊழியக்காரர் ஊழியக்காரிகள் அன்பு கூட மாறலாம் சுவாமி. ஆனால் என்றும் மாறாத அன்பு கொண்ட நல்ல நேசரே அப்பா உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஆண்டவரே, we thank you from our bottom of the heart, O Lord. ஆண்டவரே, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உள்ளத்தின் ஆழத்திலிருந்து சுவாமி எங்களது நன்றிகளை ஓ உமக்கு மாத்திரம் செலுத்துகிறோம் சுவாமி. ஆண்டவரே, உம்மை மாத்திரம் முன்னிறுத்தி ஆண்டவரே நீர் செய்த நன்மைகளை ஒருவேளை மறந்திருந்தோனா, இதோ மறுபடியும் இந்த ஆண்டவரே ஆராதனை வேளையிலே நீர் நினைப்பூட்டியதற்காக எமக்கு நன்றி செலுத்துகிறேன். ஓ மறந்த எங்களையும் நீரே என்று சொல்லி ஒருவேளை கைவிடப்பட்டிருந்தாலும் மகளே நான் இருக்கிறேன் என்று வாக்கு பண்ணினீரே சுவாமி, அதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். தலைகளை தாழ்த்தி உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உமக்கு மாத்திரம் துதி கன மகிமை நன்றி அனைத்தையும் செலுத்துகிறோம் சுவாமி. எங்களை சுற்றி இருக்கிற யாருக்கும் எந்த கிரெடிட்டும் கிடையாது, எல்லாமும் ஒருவருக்கு மாத்திரமே. ஆண்டவரே, உங்க கிட்ட வெறுமையாய் தாயின் வயிற்றிலிருந்து ஆண்டவரே வெறுமையாய் வந்தேன், என் தேவன் என்னை வெறுமையாய் இந்த உலகத்திற்கு கொண்டு வந்தார், அவரே எடுத்தார் என்று யோபு சொல்லியது போல, ஓ அப்படிப்பட்ட ஒரு மனதை எங்களுக்கு கொடுங்க சுவாமி, அப்படிப்பட்ட விசுவாசத்தை எங்களுக்கு கொடுங்க சுவாமி. ஓ என் தேவனே தந்தார், என் தேவனே எடுத்தார். ஓ நன்மையை உங்ககிட்ட இருந்து அனுபவிக்கிற நாங்க ஓ தீமைக்கால சோதனைக்காரனால சோதிக்கப்படும் பொழுதும் சுவாமி நாங்கள் உம்மை விட்டு ஓ எல்லா சூழ்நிலைகளிலும் உமக்கு எங்க மேல இருக்கிற அந்த அன்பு அப்பா எங்களுக்கும் என்னைக்கும் உங்க மேல இருக்கணும் சுவாமி. அப்படிப்பட்ட அன்பின் தெய்வத்தை, ஓ ஆண்டவரே, ஆறுதலின் தெய்வத்தை நாங்களும் உண்மையாய் அந்த அன்பை உங்களுக்கு கொடுக்கணும்ப்பா. ஒரு கண்ணாடி எப்படி நம்ம செய்யறதை திரும்பி செய்தோ, எப்படி நம்ம என்னவோ அதை திருப்பி காட்டுதோ, அப்படியா உம்முடைய அன்பு எப்படி எங்க கிட்ட வருதோ அப்படியே உமக்கு நாங்க திருப்பி கொடுக்கணும் ஆண்டவரே. அப்படியே உம்மை நாங்கள் நேசிக்கணும் சுவாமி. உம் வல்ல செயல்கள் நினைத்து நினைத்து உள்ளமே பொங்குதையா.
உம் வல்ல செயல்கள் நினைத்து நினைத்து உள்ளமே பொங்குதையா.
நல்லவரே நன்மை செய்தவரே நன்றி நன்றி ஐயா. ஆ, நல்லவரே நன்மை
செய்தவரே
நன்றி நன்றி ஐயா. நல்லவரே வல்லவரே ஆராதனை ஆராதனை. வல்லவரே என்று சொல்லலாமா? நல்லவரே வல்லவரே ஆராதனை ஆராதனை. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அறிக்கையிட போறோம். நேசரே உம் திரு பாதம் அமர்ந்தே. நிம்மதியா இருக்கும். அவர்கிட்ட வந்தா நம்மளுக்கு இருக்கிற நிம்மதியை யாராலும் கொடுக்க முடியாது. வாயை திறந்து ஒத்துக்கிறீங்களா? ஆண்டவரே நீங்க தான்ப்பா எனக்கு நிம்மதி தருகிற தேவன்.
பாதம் அமர்ந்தே
நிம்மதி நிம்மதியே ஆர்வமுடனே பாடி துதிப்பேன் ஆனந்தம் ஆனந்தமே. ஆர்வமுடனே
பாடி துதிப்பேன்
ஆனந்தம் ஆனந்தமே. ஆண்டவரே உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அப்பா இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே ஆண்டவரே தகுதியற்ற எங்களையும் உம்மை துதிக்க ஆண்டவரே அப்பா உம்முடைய தூதர்களுக்கு மாத்திரம் கொடுத்த அந்த கனத்தை ஆண்டவரே எங்களுக்கும் அப்பா ஓ சுத்தமாக ஒன்றுமே இல்லையே சுவாமி, தூசியும் குப்பையுமாய் ஓ ஆண்டவரே ஆபிரகாம் சொன்னது போல ஒன்றுமே இல்லைப்பா. ஊதி விட்டா அப்படியே கரைஞ்சு போயிடுவோம். யாராவது ஒன்று சொன்னா அப்படியே மாறி போயிடுவோம். ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னா அப்படியே உங்களை மறந்து போயிடுவோம். அவ்வளோ கேவலமான எங்களை கூட சுவாமி ஆண்டவரே அற்பமான தகுதியற்ற ஒன்றுத்துக்குமே பிரயோஜனம் இல்லாத எங்களை தாயின் கருவிலே நாங்கள் உருவாகிறதற்கு முன்பதாக முன்குறிச்சு கை காலெல்லாம் சேதாரம் இல்லாம, இருதயத்துக்கு ஒரு பாரம் இல்லாம, எந்த வியாதி இல்லாம ஆண்டவரே வறுமையிலே பிறந்த சூழ்நிலையிலும் இம்மட்டுமா எங்களை நிறுத்தி ஒருவேளை ஆகாரத்திற்கு கஷ்டப்பட்டுருப்போப்பா. எல்லாவற்றையும் மாற்றினது யாரு சுவாமி? ஏசுதானப்பா, எங்க ஏசுதானப்பா சுவாமி. அதை எப்படிப்பா மறக்க முடியும்? மறந்திருந்தா மன்னிச்சிருங்க டாடி, ஓ மன்னிச்சிருங்கப்பா. இந்த வேளையில உம்முடைய பாதம் தான் எங்களுக்கு நிம்மதின்னு நாங்க ஒப்பு கொடுத்திருக்கிறோம் சுவாமி. இனி பின்மாற்றம் அடையாதபடி, சூழ்நிலைகளை கண்டு உம்மை விட்டு விலகாதபடி, ஓ என் தேவ அன்பு நிலைத்திருந்து, என் தேவ விசுவாசத்தில் நிலைத்திருந்து உம்மை பற்றி கொண்டு சுவாமி உமக்காய் மாத்திரம் ஓடுகிற ஆண்டவரே அப்பா, உமக்காய் மாத்திரம் ஓடுகிற ஒரு ஓட்டத்தை இனி நாங்கள் துவங்குகிறவர்களாய் ஆண்டவரே இந்த துவக்கத்தை எங்கள் வாழ்விலே என் தேவன் நீர் இன்னைக்கு கட்டளையிட்டீரே. ஓ எங்கள் தடைகளை உடைத்து எங்களுடைய இருதயத்தின் ஆழத்தில் இந்த வேரை போட்டபடினாலே அப்பா, இது நல்ல நிலத்திலே விழுந்த விதையாய் இந்த எண்ணங்கள் என்றும் எங்களை விட்டு அப்பா வேர் பிடுங்கப்படக்கூடாது. ஓ கள்ளன், சத்துருவானவன், மனுஷங்க யார் எந்த ரூபத்துல வந்து அதை எடுக்கிறோம்னு நினைச்சாலும் ஓ என் தேவன் அதை தொடுவதற்கு அதிகாரம் கொடுக்க கூடாது என்று நாங்கள் செபிக்கிறோம் சுவாமி. அப்பா எங்களை வெறுமையா இந்த உலகத்திற்கு கொண்டு வந்தீர். அந்த வெறுமையோடு எங்களை உம் கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். உங்களுக்கு முன்பதாக எங்களை தாழ்த்துகிறோம் சுவாமி. நீர் எங்களிலே உயர்த்தப்படும்படியாய் ஆண்டவரே நாங்கள் எங்களை உம் கரத்திலே தாழ்த்துகிறோம். அந்த தாழ்மையை என்றும் எங்களுக்கு நீங்க கற்றுக் கொடுங்கப்பா. உம்மை விட்டு எடுபடாத ஒரு நல்ல பங்கை நாங்களும் எங்கள் திருச்சபை மக்களும் இதை காண்கிற ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. தொடக்கம் முதல் முடிவு பரியந்தம் உம்முடைய பிரசன்னம் மாத்திரம் எங்களை ஆளுகை செய்யட்டும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் சின்ன தகப்பனே, ஆமென்.